natrinai padal. குறிஞ்சி கூகை மன்றம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். எம் ஊர் வாயில் உந்துரை தடையே கடவுள் முது மரத்து உடன் உறை பழகிய தேயா வளை வாய்த்தென் கண்கூர் உகிர் வாய்ப்பறை அசாஅம் வலி முந்து கூகை மை ஊன் தெரிந்த நெய் வெண் புழுக்கல் எலிவான் சூட்டொடு மலிய பெனதும் எஞ்சாக் கொள்கை எம் காதலர் வரல் நசைத் துஞ்சாது அலமரு பொழுதின் அஞ்சு வரக் கடும் குரல் பயிற்றா தீமே. எமது ஊர்முகத்தின் ஒள்ளிய பொய்கைத் துறையருகிலே பருத்த கடவுள் ஏறியிருக்கும் முதிய மரத்தின் மீதிருந்து உடன் உறை பழகிய தேயா வளைவாய்த் தௌ¢ கண்கூர் உகிர் வாய்ப்பறை அசாஅம் வலிமுந்து கூகை எம் மருகு ஒருசேர உறைதலானே பழக்கமுற்ற தேயாத வளைந்த வாயையும் தௌந்த கண்ணையும் கூரிய உகிரையும் உடைய வாயாகிய பறையோசையாலே பிறரை வருத்தா நிற்கும் வலிமை மிக்க கூகையே, யாம் யாட்டினிறைச்சியுடனே ஆய்ந்தமைத்த நெய்யைக் கலந்த வெள்ளிய சோற்றினை வெள்ளெலியின் சூட்டிறைச்சியோடு சேரவிட்டு நின்னை விரும்பி நிரம்பக் கொடா நிற்பேம் எம்பால் அன்பிற் குறைவு படாத கோட்பாட்டுடனே எம் காதலர் வருதலை விரும்பி யாம் இரவிலே துயில் கொள்ளாது உள்ளம் சுழன்று வைகும் பொழுது யாவரும் அஞ்சி விழித்துக் கொள்ளும்படியாக நின் கடிய குரலை எடுத்துக் குழறி எம்மை வருத்தாதே கொள். natrinai padal தலைவியின் ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறது. ஊர் முகப்பில் உள்ள பொய்கை அருகே கடவுள் உறையும் மரத்தில் வசிக்கும் கூகையிடம் தலைவி வேண்டுகோள் விடுக்கிறாள். இறைச்சியும் நெய்யும் கலந்த உணவை கூகைக்குத் தருவதாகக் கூறி, தலைவன் வரவை எதிர்பார்த்து தூங்காமல் இருக்கும் வேளையில் அச்சம் தரும் ஒலியால் துன்புறுத்த வேண்டாம் என்று கெஞ்சுகிறாள். தலைவனின் வருகைக்காக ஏங்கும் தலைவியின் மனநிலையை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.